மன்னிப்போம், மறப்போம், 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு பலன் பெறுவோம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் மூன்றாம் வாரத்திலே புதன்கிழமையிலே மார்க் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக ஆண்டவர் இயேசு விதைப்பவர் ஓமையை நமக்கு எடுத்துரைக்கின்றார். இந்த விதைப்பவர் ஓமையின் வழியாக மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே ஒரு 4 வகையான நிலங்களை கொண்டவராக இருக்கிறார். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது, அதாவது வழியோரம் வீசப்பட்ட விதைக்கு ஒப்பானவர். இந்த வழியோரம் வீசப்பட்ட விதையானது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பறவைகள் வந்து அந்த விதையை உட்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஒரு விதை நிலத்தில் விழுகிற பொழுது நிலம் அந்த விதையை என்ன செய்ய வேண்டும்? உட்கிரகிக்க வேண்டும். அந்த விதையை நிலம் உள்வாங்குகின்ற பொழுதுதான் அது முளைக்கக்கூடிய ஆற்றலை, சக்தியை பெறுகிறது. அதே போலத்தான் குடும்ப வாழ்க்கையிலும் கணவன் மனைவி என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்க வேண்டும். செவிமடுத்தல் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. அதே போலவே மனைவி கணவன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்க வேண்டும். அந்த வார்த்தைக்கு செவிமடுக்க வேண்டும். இப்படி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் மற்றவர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்டாலே குடும்பத்திலே வரக்கூடிய ஓரளவு பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். எப்படி என்று பார்க்கின்ற பொழுது, கணவன் மனைவி தன்னுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறார், அதே போலவே மனைவி கணவன் தன்னுடைய வார்த்தைக்கு செவிமடுக்கிறார் என்ற மனநிலை இருந்தாலே பல குடும்ப பிரச்சனைகள் சரியாகிவிடும். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், உள்வாங்க வேண்டும். உள்வாங்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, பாறையிலே விழுந்த விதைகள், இந்த பாறையிலே விழுந்த விதைகள் வேர் ஆழம் இல்லாமல் போவதால் அங்கே என்ன நடக்கிறது? செடி காய்ந்து போய் விடுகிறது. அதே போலவே ஆழமான வேராக குடும்பத்திற்கு அஸ்திவாரமாகவும் அடித்தளமாகவும் அமைந்திருப்பது பொறுமை. ஒரு சில நேரங்களிலே குடும்பங்களிலே பிரச்சனை வந்த உடனேயே விவாகரத்து அல்லது விபரீத முடிவை எடுத்துக்கொள்ளாமல் பொறுமையாக இருந்து என்ன செய்ய வேண்டும்? கணவன் மனைவி இருவருமே பொறுமையாக இருந்து கொஞ்ச நேரம் அந்த சூழ்நிலையை விட்டு, அந்த இடத்தை விட்டு நாம் வேறொரு இடத்திலே கொஞ்ச நேரம் போய் அமர்ந்திருந்து யோசிக்கின்ற பொழுது அந்த சூழ்நிலை மாறும். அதன் பிறகு மீண்டும் ஒருவர் மற்றவரோடு பேசுகின்ற பொழுது அந்த உறவு இன்னும் அளவுக்கு அதிகமான பிணைப்பை ஏற்படுத்த முடியும். எனவே ஆழமான வேரை உருவாக்குவதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பொறுமையை குடும்பத்திலே கணவன் மனைவி கடைபிடித்தாலே பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வை நாம் எடுத்துக்கொள்ள, கண்டுபிடிக்க, உருவாக்க முடியும். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது முட்செடிகளிலே விழுந்த விதையில் உள்ள மனநிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக கவலைகள், செல்வங்கள், உலகம் தரக்கூடிய இன்பங்கள் என்ன செய்கிறது, அதை விதையை எனது முட்செடியிலே முட்கள் நெருக்குவதைப் போல மனிதனுடைய குடும்ப வாழ்விலும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை வளர்ச்சி பெற விடாமல் தடுத்து விடுகிறது. எனவே அதற்கு இருவரும் என்ன செய்ய வேண்டும், கணவன் மனைவி இருவரும் ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யலாம். அதிகமாக டிவி பார்க்கக்கூடிய மனைவியாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், டிவி பார்ப்பதை நிறுத்திவிட்டு கணவனோடு கொஞ்ச நேரம் செலவு செய்யலாம். ஒருவேளை கணவர் அதிகமாக செல்போனை பயன்படுத்தி கொள்ளக்கூடியவராக இருந்தால் வேலைக்கு போயிட்டு வந்து மனைவியோடும் பிள்ளைகளோடும் என்ன செய்ய வேண்டும், ஒரு சில மணித்துளிகள் செலவு செய்யலாம். அவ்வாறு செய்கின்ற பொழுது இந்த உலகம் தரக்கூடிய சமூக ஊடகங்கள், அதே போலவே பிறர் நம்ம குடும்பத்தை பற்றி பிறர் சொல்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல் கணவன், பிள்ளைகள், மனைவி இவர்கள் தங்களுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனையை பேசி தீர்க்கின்ற பொழுது இந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வை காண முடியும். இறுதியாக பார்க்கின்ற பொழுது மன்னிப்பு, அதாவது நல்ல நிலத்தில் விழுந்த விதை. நல்ல நிலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் மிகவும் சென்சிட்டிவான மென்மையான ஒன்றாக இருக்கிறது. மென்மையாக இருக்கின்ற பொழுதுதான் அங்கே என்ன செய்கிறது, தண்ணி ஊற்றி அந்த விதை நன்றாக முளைத்து பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போலத்தான் நம்முடைய இதயமும் மென்மையான இதயம். இவ்வாறு மென்மையாக இருக்கக்கூடிய இதயத்தை குடும்பத்திலே நடந்த கணவன் மனைவிக்கு இடையே நடந்த முன்பு நடந்த ஒரு சில நிகழ்வுகள், கணவன் பேசிய வார்த்தைகளாக இருக்கலாம், ஒருவேளை மனைவி பேசிய வார்த்தையாக இருக்கலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் ஒருவேளை மாமியார் மருமகள் பேசிய வார்த்தையாக இருக்கலாம், மாமனார் பேசிய வார்த்தைகளாக இருக்கலாம், நம்முடைய குடும்ப உறவினராக பேசிய வார்த்தைகளாக இருக்கலாம், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிய வார்த்தைகள், இவை நம்முடைய மென்மையான இதயத்தை காயப்படுத்தி இருக்கும். ஆக இவ்வாறு காயப்பட்ட இதயத்திற்கு முழுமையான 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக பலனளிப்பதற்கு ஒரே ஒரு வழி மன்னிப்பது. அவர்கள் செய்த தவறை, இப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் அந்த பழைய நடந்த நிகழ்வையை மீண்டும் மீண்டும் பேசாமல், அதையே குத்தி காட்டாமல், அதையே சுட்டி காட்டாமல், அந்த நிகழ்வுகளை முற்றிலுமாக விட்டு மறந்து மன்னிக்கின்ற பொழுது 30 மடங்காக, 60 மடங்காக, 100 மடங்காக பலன்களை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த மார்க்கு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1 முதல் 20 வரை உள்ள இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கற்றுத்தருகிறார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எனவே நாம் நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக பலனளிக்க, குடும்ப உறவு மேன்மை அடைய, சமுதாயத்திலே இன்னும் அளவுக்கு அதிகமான வளர்ச்சியை எதிர்பார்க்க, ஒரு நாடு மற்ற நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரிவினைகளை இருந்து விடுதலை பெற, ஒரு நாடு மற்ற நாட்டுடன் போர் செய்வதிலிருந்து விடுதலை பெற, இன்னும் ஒரு குடும்பம் மற்ற குடும்பத்துடன் சண்டை போடுவதிலிருந்து விடுதலை பெற, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கலிலிருந்து விடுதலை பெற, இன்னும் நாம் சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய பல மனிதருடைய வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படாமல் இருப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய இந்த மன்னிப்பு என்கின்ற ஆயுதத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். அவ்வாறு பயன்படுத்துகின்ற பொழுது 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்கு குடும்ப வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களிலும் வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களிலும் பலன்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே இதற்கு தேவையான அருள் வேண்டி நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.